காரைக்குடி ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்இ பள்ளியில் இலவச மருத்துவ முகாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளரும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணை வேந்தருமான சுப்பையா குத்துவிளக்கேற்றி மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை அறிவுறுத்தினார். மருத்துவ முகாமில் சிவகங்கை மாவட்ட செஞ்சிலுவை சங்கம் சேர்மன் சுந்தரராமன் முன்னிலை வகித்தார். மருத்துவர்கள் மணிகண்டன் பல் மருத்துவமும், மருத்துவர் பானுபிரியா பொது மருத்துவமும் மற்றும் வாசன் கண் மருத்துவமனை ஆப்தால்மாலஜிஸ்ட் இளங்கோவன், வைஷ்ணவி கண் சிகிச்சையும் அளித்தனர். மாணவர்களுக்கு அனைத்து பரிசோதனைகளும் செய்து அவர்களுக்கான அறிவுரை வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு இலவசமாக மருந்துகள், பல் துலக்கும் பிரஷ், பேஸ்ட் வழங்கப்பட்டன. மருத்துவ முகாமினை சீனியர் பிரின்சிபால் வெங்கடரமணன், முதல்வர் தனலட்சுமி மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.